Music Director Thaman அவர்கள் thalapathyயோட மகன் சஞ்சய் அவர்களோட முதல் படத்துக்கு மியூசிக் பண்றதை பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இன்னமும் நான் வந்து ஷாக்ல தான் இருக்கேன். ஏன்னா பெரிய நடிகர்களோட மகன்கள் பொதுவாக நடிக்க தான் ஆசைப்படுவாங்க. பட் சஞ்சய் அவர்கள் இயக்குனர் ஆகணும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணதை என்னால் இப்போவும் நம்ப முடியல. அண்ட் என்கிட்ட ஒரு கதை சொல்லும் போதே நான் பயங்கர ஷாக் ஆயிட்டேன். அதுவும் அவர் ஒரு பெரிய ஹீரோ அப்ரோச் பண்ணியிருந்தா கூட ஓகே சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இந்த கதைக்கு சந்தீப் கிஷன் அவர்கள் தான் கரெக்டாக இருப்பாருன்ற மாதிரி அவரை சூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் கண்டிப்பாக அந்த ஒரு படம் பயங்கர சக்சஸ் ஆகும். நாங்கள் பண்ண ஃபர்ஸ்ட் மியூசிக் கூட சூப்பராக வந்திருக்கு. அண்டு தான் thalapathyயோட பையன் அப்படின்ற ஒரு தலைக்கணம் அவர்கிட்ட துளியும் இல்லை. பயங்கர டவுன் டு எர்த்தா ஜாலியாக டீ குடிச்சிட்டே தான் ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது செம்மையாக ஜோக் அடிச்சுட்டு thalapathyயோட மகன் அப்படின்ற ஒரு எந்த ஒரு ஏரும் இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் சஞ்சயும் ஒரு மிகப்பெரிய காம்போவாக உருவெடுப்போம். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்சஸ்லாம் வச்சு நான் அவருக்கு ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஜேசன் சஞ்சயோட ஃபர்ஸ்ட் படம் பற்றி பயங்கர பாசிட்டிவாக பேசியிருக்காரு. அண்ட் இவர் சொல்றதை கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சஞ்சய்க்கு என்னோட பெஸ்ட்டை கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ முதல் படம்ன்றதால கண்டிப்பாக அவருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு படத்துக்கான முதல் அடையாளம் பாடல்கள் தான். சில படங்கள்லாம் பாடல்களால் ஜெயிச்சதும் உண்டு. அதுவும் முதல் படத்துக்கே தமன் அவர்கள் அமைஞ்சது அவருக்கு மிகப்பெரிய லக்கு. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை அவர் அவரோட படத்துக்கு எப்படி யூஸ் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அந்த படத்தோட ஷூட்டிங்கு இந்த மந்த் ஸ்டார்ட் ஆகிறதா தான் சொன்னாங்க. ஸோ அதுக்குமே சஞ்சய் அவர்களுக்கு all the best. Okay friends, இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.